கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ ஜனங்களே, ஏதோ ஒரு காரியத்தை தேவனுடைய சமூகத்திலே மணிக்கணக்கிலே நேரத்தை செலவழித்து உங்களுக்கு முக்கியமான காரியத்தை, தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அது என்ன பிரச்சனை என்று எனக்கு தெரியாது. நீங்கள் வேண்டிக் கொள்வது உங்களுக்கும் தேவனுக்கும் மாத்திரமுள்ள ரகசியம். ஆனால் நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறதற்கு கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ரூத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி உங்களை பார்த்து சொல்லுகிறது: இப்பொழுதும் மகனே மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு எல்லாவற்றையும் இழந்து வந்தவள் ரூத். தன் மாமியாரை நடுவிலே விட்டுவிடாதபடிக்கு கணவனை இழந்தவனாய், எல்லாவற்றையும் துறந்தவளாய் தன் மாமியாரோடு கூட துணையாக நின்றாள் ரூத். அந்த ரூத்தினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. காரணம், ஒரு அறியாத தேசத்திற்கு தன் மாமியாரோடு ரூத் கடந்து செல்லுகிறார். என்ன நடக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் தெரியாது. முழுவதும் எல்லாவற்றையும் துறந்து வாலிப பெண் தன் மாமியாரோடு கடந்து செல்லுகிறார். அந்த ரூத்திற்கு நகோமி ஆசீர்வதித்தாள். நீ மற்ற வாலிபர்களை பார்க்க தேடவில்லை, நீ பின்னிட்டு போகவில்லை, உறுதியாய் நீ பற்றி கொண்டிருக்கிறபடினால், என்னோடு கூட எல்லா உபத்திரவத்தையும் சகித்துக் கொள்வதற்கு வந்தபடினாலே உனக்கு தக்க பலனை தேவன் தருவார் என்று ஆசீர்வதிக்கிறார். தேவ பிள்ளையே, கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழுந்து நிற்கிற உனக்கும் தேவன் அதை தான் சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உன் மனைவி அல்லது கணவன் எல்லாரும் உங்களை கிண்டல் பண்ணலாம். உன் அருகில் இருக்கிறவர்கள் உன்னை கேலியும் கிண்டலுமாய் பேசலாம். இயேசு இயேசு என்று இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறாயே, என்ன உன் வாழ்க்கையில் கண்டுவிட்டாய்? ஜெபித்துக் கொண்டே இருக்கிறாயே, உன் ஜெபத்திற்கு என்ன பதில் கிடைத்தது? இன்னும் நீ இப்படித்தானே இருக்கிறாய், எங்கே எழுந்திருத்திருக்கிறாய்? உன் பொருளாதாரம் எல்லாம் அடிமட்டமாய் இன்னும் பிரச்சனையிலே தானே போய் கொண்டிருக்கிறாய். உன் குடும்பம் எப்படி இருக்கிறது என்று சொல்லி உன்னை பார்த்து கேலியும் கிண்டலுமாய் பேசி உன்னை அவமானப்படுத்தலாம். எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு தேவனுடைய சமூகத்திலே நிற்கிற உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இப்பொழுது நீ வேண்டிக் கொள்ளுகிறபடி நான் உனக்கு செய்ய போகிறேன் என்று சொல்லி. இந்த வாசனமானது, இந்த வார்த்தையானது ரூத்திற்கு மாத்திரமல்ல, விசுவாசிக்கிற உனக்கும் உண்டு, விசுவாசிக்கிற உனக்கும் உண்டு. என் தேவன் கொடுக்கிற வார்த்தை அது. நீ பயப்படாதே. ஒன்றே ஒன்றுதான், எல்லாவற்றையும் இழந்து வந்தாய் அல்லவா? முயற்சி செய்யாதே. தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிறாய் அல்லவா? அமர்ந்திரு. உலகம் உங்களை பார்த்து ஓடு என்று சொல்லும். உலகம் உங்களை பார்த்து செயல்படு என்று சொல்லும். உன் கனவை நீ சாதிப்பதற்காக புறப்படு என்று சொல்லும். ஆனால் என் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், நீ பொறுமையோடு அமர்ந்திரு. நான் செய்கிற காரியமானது உனக்கு பயங்கரமாய் ஆசீர்வாதமாயிருக்கும், நிறைவானதாய் இருக்கும். அதுல குறைவுகளே இருக்காது. எல்லாவற்றையும் நேர்த்தியாய் நான் உனக்கு செய்ய போகிறேன். ரூத்தை ஆசீர்வதித்தது போல, ரூத்தினுடைய வாழ்க்கை எப்படி திரும்பவும் மலர்ந்ததோ, எப்படி வாசம் வீசினதோ, அதே போல என் கர்த்தருக்காக இழந்து எல்லா அவமானத்தையும் வேதனையும் சகித்துக் கொண்டிருக்கிற உனக்கு தக்க பலனை தரப்போகிறார். பயப்படாதே. கதையாக பேசவில்லை, என் தேவன் செய்ததை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் திரும்பவும் உனக்கு செய்ய போகிறார். இன்றைக்கு அந்த நிறைவான பலன் என் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். God bless you.